நாம இன்னைக்கு அதுல் கவாண்டேயோட ஒரு அற்புதமான புத்தகத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, உலகத்திலேயே ரொம்ப சிக்கலான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு ஒரு சாதாரண பேப்பர்ல இருக்கலாம்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, உயிரை காப்பாத்துற பெரிய பெரிய பேரழிவுகளை தடுக்கிற ஒரு சிம்பிளான கருவியை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, இந்த ஒரு கேள்வியை யோசிச்சு பாருங்களேன். உலகத்திலேயே பெஸ்ட் சர்ஜன்ஸ், பைலட்ஸ், இன்ஜினியர்ஸ் இவங்கெல்லாம் பல வருஷம் பயிற்சி எடுத்தவங்க. ஆனா அவங்க ஏன் சில சமயம் பயங்கரமான பேரழிவுகரமான தவறுகளை செய்யறாங்க? இதுக்கு காரணம் அவங்களோட சோம்பேறித்தனம்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான காரணம் இருக்கு.
இப்போதான் நம்ம முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். அதாவது நிபுணர்கள் ஏன் தோல்வி அடையறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ இருக்கிற உலகத்துல பிரச்சனை நமக்கு விஷயம் தெரியாதுங்கிறது இல்ல. சொல்லப்போனா நம்ம கிட்ட தேவைக்கு அதிகமாவே தகவல் இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த தகவல்களோட அளவும் அதோட சிக்கலும் ஒரு மனுஷன் தனியா சமாளிக்கிறத விட ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இதைத்தான் நம்ம சிக்கலான நெருக்கடின்னு சொல்றோம். இத புரிஞ்சுக்க ஒரு நிஜ சம்பவத்தை பார்க்கலாம். ஒரு சர்ஜரி நடந்துட்டு இருக்கு. திடீர்னு பேஷண்டோட இதயம் நின்னுடுச்சு. டாக்டர்ஸ் எவ்வளவோ போராடியும் பலன் இல்ல. அப்போ ஒரு சீனியர் டாக்டர் கேக்குறாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதாவது மருந்து கொடுத்தீங்களா? பதில் ஆம், பொட்டாசியம். ஆனா பிரச்சனை என்னன்னா நூறு மடங்கு அதிக டோஸ்ல கொடுத்துட்டாங்க. ஒரு பயங்கரமான தவறு. யோசிச்சு பாருங்க, அவ்ளோ அனுபவம் வாய்ந்த ஒரு டாக்டர் அந்த டென்ஷன்ல ஒரு அடிப்படையான விஷயத்த மறந்துட்டார்.
சோ இதுதான் பிரச்சனையின் ஆணிவேர். ரெண்டு விதமான தோல்விகள் இருக்கு. ஒன்னு அறியாமை, அதாவது ஒரு விஷயத்த பத்தி நமக்கு சுத்தமா தெரியாது. ஆனா இப்போ நம்ம சந்திக்கிற பிரச்சனை இது இல்ல. அது ரெண்டாவது வகை திறமையின்மை, அதாவது என்ன செய்யணும்னு நமக்கு நல்லாவே தெரியும், ஆனா அதை சரியா செய்யறதுல தான் கோட்டை விட்டுடுறோம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு டாக்டர் சராசரியா இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நோய்களை பார்க்கறாரு, நூத்துக்கணக்கான மருந்துகளை பரிந்துரைக்கிறாரு, அப்புறம் ஆயிரக்கணக்கான மெடிக்கல் நடைமுறைகளை ஞாபகத்துல வச்சுக்கணும். இவ்ளோ விஷயத்தையும் ஒரே ஒரு மனுஷனோட மூளை எந்த தவறும் இல்லாம கண்ட்ரோல் பண்றது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம் இல்லையா?
இப்பறம் பாருங்க, இந்த பெரிய பிரச்சனைக்கான தீர்வு மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து வரல. ரொம்ப ஆச்சரியமா யாருமே எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருந்தா வந்துச்சு. அது என்னன்னு பார்க்கலாமா?
சரி, நம்ம இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு போலாம். அமெரிக்க ராணுவம் ஒரு புது குண்டுவீச்சு விமானத்துக்கான போட்டி நடத்துறாங்க. அதுல போயிங் கம்பெனியோட மாடல் டூ நைன்டி நைன் அப்படிங்கிற ஒரு விமானம் அப்பா டெக்னாலஜில ஒரு பெரிய புரட்சியே செஞ்சது. மத்த விமானங்களை விட ரொம்ப வேகம், ரொம்ப தூரம் போகும். எல்லாருமே இதுதான் ஜெயிக்க போகுதுன்னு உறுதியா இருந்தாங்க.
ஆனா டெஸ்ட் ஃபிளைட்ல ஒரு பெரிய விபத்து. விமானம் டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலேயே விழுந்து நொறுங்கிடுச்சு. என்ன காரணம்? என்ஜின் ஃபெயிலியரா? இல்ல, பைலட் எரர்னு சொல்லிட்டாங்க. அதாவது அந்த விமானம் அவ்வளோ காம்ப்ளெக்ஸா இருந்துச்சு, ஒருத்தரால அதை ஓட்டவே முடியல. ராணுவம் கூட இது பறக்கவே லாயக்கில்லாத விமானம்னு முத்திரை குத்திட்டாங்க. ஆனா சில பைலட்ஸ்க்கு வேற ஒரு யோசனை இருந்துச்சு. அவங்களுக்கு இன்னும் அதிக பயிற்சி தேவைப்படல. அவங்களுக்கு தேவைப்பட்டது ஒரு புது கருவி. அவங்க உருவாக்குனது ரொம்ப சிம்பிளான ஒரு செக்லிஸ்ட். அதுக்கப்புறம் நடந்தது தாங்க வரலாறு. அதே விமானம் ஒரு விபத்து கூட இல்லாம பதினெட்டு லட்சம் மைல் பறந்து ரெண்டாம் உலகப் போரோட போக்கையே மாத்தி அமைச்சது.
யோசிச்சு பாருங்க,
பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு விமானத்தோட பிரச்சனையை தீர்த்தது ஒரு சின்ன அட்டையில எழுதின சில வரிகள் தான். கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா இதோட பவர் உண்மையிலே ரொம்ப பெரியது. சரி, இப்போ ஏவியேஷன்ல இருந்து மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வருவோம். டாக்டர் பீட்டர் புரோனோவோஸ்ட்னு ஒருத்தர் இந்த செக்லிஸ்ட் ஐடியாவை ஐசியூல, அதாவது தீவிர சிகிச்சை பிரிவுல டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு முடிவு பண்றாங்க.
பேஷண்ட்ஸுக்கு சென்ட்ரல் லைன்னு ஒரு டியூப் போடுவாங்க. அப்போ இன்ஃபெக்ஷன் வராம இருக்க அவர் இந்த அஞ்சே அஞ்சு ஸ்டெப்ஸ் கொண்ட ஒரு செக்லிஸ்ட்டை உருவாக்குனாரு. பாருங்க, இந்த அஞ்சு விஷயமும் டாக்டர்ஸ்க்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான். ஆனா அந்த அவசரத்துல, அந்த டென்ஷன்ல மூணுல ஒரு தடவை டாக்டர்ஸ் இதுல ஏதாவது ஒரு ஸ்டெப்பை மிஸ் பண்ணிருக்காங்க.
இதோட ரிசல்ட் உண்மையிலே மிரட்டிடுச்சு. இன்ஃபெக்ஷன் ரேட் பதினோரு சதவீதத்துல இருந்து நேரா ஜீரோவுக்கு வந்துச்சு. இது ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடந்த மேஜிக் இல்ல.
அடுத்ததா இந்த ஐடியாவை மிச்சிகன் ஸ்டேட்ல இருக்க எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் செயல்படுத்தினாங்க. இது ரொம்ப பெரிய ஒரு சோதனையா இருந்துச்சு.
ரிசல்ட் என்ன தெரியுமா? முதல் பதினெட்டு மாசத்திலேயே ஆயிரத்தி ஐநூறு உயிர்கள் காப்பாற்றப்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, நூத்தி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர் பணமும் சேமிக்கப்பட்டுச்சு. ஆமாங்க, ஒரு சின்ன பேப்பர் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு.
இந்த செக்லிஸ்ட் ஐடியா மருத்துவம், விமான போக்குவரத்து இதுக்கு மட்டும் இல்ல, ரொம்ப சிக்கலான இன்னொரு ஃபீல்டு, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் துறையிலையும் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி மாஸ்டர் பில்டர்னு ஒருத்தர் இருப்பாரு. ஒரு பில்டிங்கோட ஏ டு Z எல்லாத்தையும் அவரே பார்த்துப்பாரு. ஆனா இப்போ இருக்கிற பெரிய பெரிய பில்டிங்ஸ் அவ்வளோ காம்ப்ளெக்ஸ், அதனால அந்த சிஸ்டம் இப்போ இல்ல. ஏன்னா ஒருத்தரால எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்க முடியாது.
கன்ஸ்ட்ரக்ஷன்ல ரெண்டு விதமான செக்லிஸ்ட் யூஸ் பண்றாங்க. ஒன்னு DO-CONFIRM. இது ஒரு சமையல் குறிப்பு மாதிரி, ஒரு வேலையை முடிச்சிட்டு முக்கியமான ஸ்டெப்ஸ் எதையும் மிஸ் பண்ணலையான்னு பாக்குறது. இன்னொன்னு READ-DO. இது ஒரு பைலட்டோட மேனுவல் மாதிரி, ஒவ்வொரு ஸ்டெப்பையும் படிக்கும் போதே செய்யணும். ஆனா இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு கம்யூனிகேஷன் டூல். அதாவது எக்ஸ்பர்ட்ஸ் ஒருத்தரோட ஒருத்தர் கண்டிப்பா பேசணுங்கிறது இது உறுதி செய்யுது.
அப்போ இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ரொம்ப சிக்கலான பிரச்சனைகள் வரும்போது செக்லிஸ்டோட நோக்கம் குருடுத்தனமா ஒரு ஸ்கிரிப்டை ஃபாலோ பண்றது இல்ல. அதுக்கு பதிலா சரியான நேரத்துல சரியான ஆட்கள் ஒன்னா உட்கார்ந்து பேசி ஒரு டீமா முடிவு எடுக்கிறத உறுதி பண்றது தான் அதோட அசல் வேலை.
அப்போ இந்த செக்லிஸ்டோட உண்மையான சக்தி என்ன? இதிலிருந்து நம்ம என்ன கத்துக்கலாம்? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, செக்லிஸ்ட் யூஸ் பண்ணா நம்மளோட கிரியேட்டிவிட்டி போயிடும், நம்மளால யோசிக்க முடியாதுன்னு. ஆனா அது உண்மையே இல்ல. சொல்லப்போனா நாம மறக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் இந்த செக்லிஸ்ட் பாத்துக்கும். அதனால நம்ம மூளையால பெரிய சிக்கலான பிரச்சனைகள்ல முழுசா கவனம் செலுத்த முடியும்.
சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு நல்ல செக்லிஸ்ட் நம்மளோட கவனக்குறைவை கண்டுபிடிச்சு சரி பண்ணும், ஒரு ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்கும், ஃபீல்டுல வேலை செய்யறவங்களுக்கு முடிவெடுக்கிற அதிகாரத்தை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேல ஒரு தனிப்பட்ட ஆளோட அறிவை விட ஒரு டீமோட கூட்ட அறிவு தான் பெருசுங்கிறத அது நிரூபிக்குது. இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்க வேலையிலயோ இல்ல லைஃப்லயோ திரும்ப திரும்ப நீங்க செய்யற சில சின்ன தவறுகள் என்ன? ஒரு சிம்பிளான செக்லிஸ்ட் அந்த தவறுகளை எல்லாம் தடுத்து உங்களை இன்னும் பெட்டரா மாத்த உதவுமா? யோசிச்சு பாருங்க, பதில் உங்களையே ஆச்சரியப்படுத்தலாம்.